அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். யார் தமது மார்க்கத்தை விளையாட்டாகவும் வீணாகவும் ஆக்கி இவ்வுலக வாழ்க்கையும் அவர்களை மயக்கிவிட்டதோ அத்தகையோரை விட்டுவிடுவீராக. திருக்குர்ஆன் அல் அன்ஆம் ஆறாவது அத்தியாயம் எழுபதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறுமையை மறந்தவர்களாக இவ்வுலகையே நோக்கமாக கொண்டு அதன் பின்னால் அலைந்து திரியக்கூடியவராக ஒருவர் இருந்து, அதோடு மட்டுமல்லாமல் அவரிடம் வரக்கூடிய மார்க்க உபதேசங்களை புறக்கணித்தும் வாழக்கூடியவராக இருந்தால் அவரை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அவர்கள் எந்த திசையில் பயணிக்கிறார்களோ அப்படியே அவர்களை விட்டு விடுங்கள் என்ற கருத்தில் இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. எனவே நம்முடைய உள்ளத்தில் மார்க்கத்தை பற்றிய ஆர்வமும் மறுமையை பற்றிய கவலையும் இருந்தால்தான் அல்லாஹுவின் புறத்திலிருந்து நமக்கு நேர்வழி கிடைக்கும் என்பது இதில் சொல்லப்படும் கருத்து. அல்லாஹுவை அஞ்சி அவனுடைய மார்க்கத்தை தேடக்கூடியவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வோம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.